ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Yes, 1 year of ER 2 climax ஈரமான ரோஜாவே சீசன் 2 டிசம்பர் 2, 2023ல தான் வந்து எண்ட் ஆச்சு. ஸோ அந்த விஷயத்தை ரிமெம்பர் பண்ணி நம்ம ஹீரோ ஜீவாவா திரவியம் அவர்கள் கலக்கியிருந்தாங்க. ஸோ அவங்க நிறைய பியூட்டிஃபுல்லான பிக்சர்ஸ்லாம் ஷேர் பண்ணி அழகான கேப்ஷனுமே கொடுத்துருக்காங்க. Because ஈரமான ரோஜாவே சீசன் 1க்கு பிறகு என்னுடைய ஹார்ட்க்கு ரொம்பவே க்ளோஸான ஒரு ப்ராஜெக்ட் தான் ஈரமான ரோஜாவே 2 அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது எண்ட் ஆகி ஆல்ரெடி 1 இயர் ஆகிடுச்சு. டைம் அவ்வளோ ஃபாஸ்ட்டாக போகுது. பட் மெமரிஸ் மட்டும் அப்படியே ரெஃப்ரெஷிங்காக இருக்குது நியூவாகவே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ப்ராஜெக்ட்ல இருக்க எல்லாருமே ரொம்பவே மிஸ் பண்ணுறேன். எஸ்பெஷலி எங்களுடைய மென்டாரான தாய் செல்வம் சார். எஸ், அவங்க தான் வந்து பிகின் பண்ணி வச்சாங்க. பட் பாதிலேயே அவங்க தவறிட்டதுனால தான் அதுக்கப்புறம் ராஜசுந்தரம் சார் இந்த ப்ராஜெக்ட்க்கு வந்தாங்க, அவங்களுடைய அசிஸ்டன்ட். ஈவன் அந்த டேரக்டருமே பார்த்தீங்கன்னா என் டேரக்டர் அப்படின்றத தாண்டி என்னுடைய ஃப்ரெண்டாவுமே இருந்திருக்காரு. So sincere thanks to producer, Telefactory, அப்புறம் ரைட்டர், டிஓபின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் ஸ்பெஷல் மென்ஷன் வந்து ER 2 ஃபேமிலிக்கு. Because இவ்வளோ அழகான கோ ஆர்டிஸ்ட்டை கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். அதனால எல்லாரையுமே வந்து நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன். அண்ட் என்னுடைய கிராட்டிடியூட் நம்மளுடைய ஜேபி ஃபேன்ஸ்க்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. Because இப்போ வரைக்கும் அவ்வளோ ட்ரூ லவ்வை வந்து அவங்க போர் பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த ஒரு வருஷத்தை செலிப்ரேட் பண்ணுற விதமாக அவங்க அவ்வளோ விஷயங்கள் செய்திருக்காங்க. திரவியம் அண்ட் ஸ்வாதி இவங்களுடைய ஃபோட்டோஸ்லாம் போட்டு ஒரு ஹோமில் போயிட்டு நிறைய பேருக்கு ஃபுட்டெல்லாம் வந்து டொனேட் பண்ணியிருக்காங்க. சீரியஸ்லி சீரியல் எண்டான பிறகு ஒரு வருஷத்துக்கு அப்புறமும் அந்த கிளைமேக்ஸ் டேவையே செலிப்ரேட் பண்ணுறாங்க ஜேபி ஃபேன்ஸ். இவங்களுக்காகவாவது அவங்க ஃபியூச்சரில் ஒரு ப்ராஜெக்ட் பண்ணணும் அப்படின்றது தான் என்னுடைய ரெக்வஸ்டாகவே இருக்குது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஜேபி ஃபேன்ஸ்க்காக ஸ்பெஷலாக வந்து ஒரு 12 பிக்சர் ஷேர் பண்ணியிருக்காங்க. அந்த ஜேர்னி எப்படி ஸ்டார்ட் ஆச்சு அண்ட் எப்படி எண்ட் ஆச்சு அப்படின்றத இந்த பிக்சர்ஸ் மூலமாகவே நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அண்ட் நான் வந்து டோட்டலாக அமேஸ் அண்ட் ஆஸ்ட்ரக் ஆகிட்டேன். Because the amount of love you all are still showering on us. Have never seen such a fandom by far and you all stand out. So இந்த அளவுக்கு ஒரு ஃபேண்டமை இதுக்கு முன்னாடி நான் பார்த்ததே கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. Even though we had to face some hard times, you guys never let us down. A simple thanks wouldn't do justice to what you all have been doing for Jeeva and Priya. So simple thanks மூலமாக நாங்கள் வந்து ஜஸ்டிஸ் பண்ணிட முடியாது நீங்கள் என்னெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க ஜீவா அண்ட் பிரியாவுக்காக அப்படின்றது. So hope we get a chance to shower you all with more love and gratitude. Thank you once again from the very bottom of my heart for everything you all have been doing. You people are unique and true. Love you all அப்படின்னு சொல்லியிருக்காரு. என்னதான் இப்போ இவங்க ரெண்டு பேருமே வேறு வேறு ப்ராஜெக்ட் பண்ணாலுமே இப்போ வரைக்கும் இந்த பேருக்கான ஒரு கிரேஸ் வந்து ஃபேன்ஸ் மத்தியில் குறையவே இல்லை. இப்பயுமே எடிட்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இப்பவுமே வந்து அந்த அளவுக்கு ஒரு ட்ரூ லவ் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ கண்டிப்பாக பார்க்கலாம் என் ஃபியூச்சரில் இந்த ரெண்டு பியூட்டிஃபுல்லான பேர், அதாவது ஜேபியா ஆக்ட் பண்ண திரவியம் அண்ட் ஸ்வாதி ஃபியூச்சரில் இணைஞ்சு நடிக்கிறாங்களா அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். அழகான பிக்சர்ஸ் அது எல்லாத்தையுமே இங்கே உங்களுக்காக ஷேர் பண்ணியிருக்கேன். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.